பெரிய குண்டானா ஒன்னு எடுத்து அதான் எனக்கு தெரியுமே தூக்கி தூக்கியால் உள்ளார போட்டு அதான் எனக்கு தெரியுமே அது நிறைய தண்ணியை ஊத்தி அதான் எனக்கு தெரியுமே நல்லா குழைச்சு அதான் எனக்கு தெரியுமே வச்சு வைய நான் வந்து குதிக்கிறேன் அதான் என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க என்ன என்ன ஏதாவது தெரியலன்னா என்னங்க எதுங்கன்னா அடக்க உடக்கமா கேட்கணும் எதோமா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அதான் எனக்கு தெரியுமே ஆனா எனக்கு தெரியுமே எனக்கு தெரியும் பெரிய மேதாவி மாதிரி சார் அர சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்லணும் நான் பூரிய பத்தியா இல்லீங்க இது முக்கியமான விஷயம் ஓஹோ தங்க லட்சுமி பூரிக்கு ஏற்பாடு பண்ணு ஒரு சமாச்சாரம் சொல்லணுமா கேட்டு வரேன்